இந்த பெரியோருடைய முன்னணியில் நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
முன்னணி அருமையான நாடகங்க, ஒரு மங்களகரமான நாடகம்.
உண்மை.
யாருமே காலால ஆடி இருக்க முடியாது, யாரும் வாயால பாடி இருக்க முடியாது.
உண்மைதான்.
ஆமாங்க, யாரும் கண்ணால பார்த்திருக்க முடியாது, யாரும் காதால கேட்டிருக்க முடியாது.
ஆஹா,
அந்த நம்ம நடத்துற நாடகம்.
அடே என்ன நாடகம்ப்பா?
ஆமாங்க, என்ன நாடகம்னு கேக்குறீங்க? இருட்டடி வீரி புடுகாசுரன் சம்பாரம். நீங்க நடத்துற நாடகம் எல்லாம் கேட்டுக்காங்க. இருட்டடி வீரி புடுகாசுரன் சம்பாரம்.
ஏப்பா இது மாதிரி நாடகம் பார்த்துருக்கிறியாப்பா?
யாருமே பார்த்திருக்க முடியாதுங்க.
பார்க்கலையாமாப்பா?
அட ஏங்க நீங்க வேற, நான் பாரு எல்லா நாடகத்துக்கும் நீங்க வாதியாரி, இந்த ஒரு நாடகத்துக்கு மட்டும் நான் தான் வாதியாரி.
ஏப்பா நாங்கெல்லாம் இப்ப அதாவது 15 பேர் வந்திருக்கிறோம்.
ஒரு கூத்துக்கு எத்தனை பேர் வருவீங்க? எதுக்கு சாமி எல்லாம் சோத்து கடை எத்தனை பேரு? நாங்களும் அப்படி கிடையாது, நாங்க ரெண்டே பேர் தான். அந்த நாடகத்துக்கு ரெண்டு பேர் போதுங்க.
என்ன நாடகம் அது?
இருட்டடி வீரி புடுகாசுரன் சம்பாரம்.
ஏப்பா நண்பா, இந்த நாடகத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடு.
ஏங்க சரிங்க. ஆ
ஏன்னா நாங்க இந்த 15 பேர்த்த வச்சுக்கிட்டு வண்டி வாடகை 5000 7000 ஆகுது.
ஆ ஆபத்துங்க ஆபத்துங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
மேற்கொண்டு கொள்ளைக்காரருக்கு 2 கொள்ளைக்காரர், அவங்களுக்கு 2500 2500.
ரெண்டு கோகலக்காரங்க, ஆளுக்கு ஒரு குவார்டரு 500ங்க. ஆமாங்க
இந்த மாதிரி நாங்க செலவு பண்றதை விட 2 பேர் வந்தா
ஆமாங்க ஆமாங்க. ரெண்டே பேர்த்து வேலையை முடிச்சிட்டு போயிடலாங்க நாடகம்.
ஏப்பா எங்களுக்கு 35,000 ரூபா கொடுத்து இன்னைக்கு வர சொல்லி இருக்கிறாங்க.
ஆ அதுதானே 35,000. ஆமாங்க ஆமாங்க.
நீங்க 2 பேர் தானே? 2 பேர் ஆடுற கூத்துக்கு சாதாரண ஒரு 10 ரூபா கொடுத்தா கூட போதும்ப்பா.
ஆ 10 ரூபா ஏங்க, 5 ரூபா கொடுத்தா போதுங்க. சரி ஏங்க, சரி அப்படியே இருந்தாலும் நீங்களே இருட்டடி வீரு புடுக்காசுரன் சம்பாரம்.
அந்த நாடகத்து பேர் என்ன? 15 பேர் தேவையில்லை.
கேவலம் ரெண்டே பேர் போதுங்க.
யார் யாரு?
நானும் என் பொண்டாட்டி தாங்க, ரெண்டே பேருங்க.
2 பேரா? எப்ப இந்த பொட்டி மத்தாலும்
அதெல்லாம் அதுலயே நாங்களே சவுண்ட் அதுலயே வந்துருங்க. ஏன் அதுலயே வந்துருங்க.
அதுலயே வந்துருமா?
ஏங்க நீங்க எல்லாம் எவ்வளவு நேரத்துக்கு ஆரம்பிப்பீங்க, எவ்வளவு நேரத்துக்கு முடிப்பீங்க?
ஏப்பா இன்னைக்கு ஒரு 10 மணி 11 மணிக்கு ஆரம்பிப்போம்.
ஆ ஆ
விடிஞ்சா 5 6 மணி ஆயிரும்.
6 மணி வரைக்கும்.
ஆமா.
எதுக்கு சாமி கால் வலி வலிக்கு அவ்வளவு நேரம் ஆடணும்? நாங்களாம் அப்படி கிடையாது. கரெக்டா 10 மணிக்கு ஆரம்பிப்போம், 10:15 கூத்து நிறுத்தி விடுவோம்.
என்ன அநியாயமா இருக்குது?
ஆமாங்க, கால் மணி நேரமே அதிகங்க, 10 நிமிஷம் இருந்தா போதுங்க.
காமெண்ட் நடத்துறியா? என்ன அநியாயமா இருக்குது? இந்த 10 நிமிஷம் கூத்து நம்ம பழகிட்டா 10 இடத்துல போனா ஒரே நாள்ல 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாமே.
ஆ ஆமாங்க. ஏங்க அந்த நாடகம் ஒரே நைட்ல நான் 4-5 டைம் ஆடி போடுவேங்க.
4-5 தடவை ஆடிருக்கோம்.
ஆமாங்க. சரி ஏங்க இங்க வாங்க. நீங்க அந்த மாதிரி லைட் போட்டு தான் கூத்தாடுவீங்களா?
ஆமாப்பா, எங்களுக்கு லைட்டு வெளிச்சம் வேணும்.
எதுக்கு கரண்ட் பில்லு கடை எத்தனை லைட்டு? நாங்களாம் அப்படி கிடையாது. ஒரு குண்டு பழுப்பு எரிச்சிட்டு இருந்தாலும் பீசுக்காரி புடிங்கி வச்சுட்டு தான் கூத்தி ஆடுவோம்,
லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் கூத்தாடுவீங்க.
இருட்டுல தான் ஆடுவோம்.
சரிப்பா.
ஆ
ஆமா, நாங்க ஜனங்கள்லாம் உட்கார வச்சுதான் நாங்க கூத்தாடுவோம்.
ஆ நீங்க பாருங்க, ஜனங்கிறது எங்களுக்கு பிடிக்காது.
ஐயோ,
எங்க பக்க சாமி குத்தமாயி போயிருங்க. எங்க பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தை தூங்க வச்சுட்டு தான் கூத்தி ஆடுவோம். ஏன் சாமி நீங்களும் அந்த மாதிரி மொட்டை காட்டுல தான் கூத்தாடுவீங்களா?
ஆமா.
எங்களுக்கு சளி பிடிச்சிக்கும். மொட்டை காட்டுல ஆட மாட்டோம், 4 செவத்துக்குள்ள மட்டும் தான் ஆடுவோம். ரெண்டுமே மெயின் வாசங்க. ஆமாங்க. என் பொண்டாட்டி வந்து இருட்டடி வீடு போடுவா, நான் புடுக்காசுரம் போடுவேங்க.
சரி, நான் கூட நிஜமாலும் கூத்துன்னு தான் நினைச்சுக்கிட்டு கேட்டா ஏண்டா கடைசி.
ஏங்க இன்ன வரைக்கும் நீங்க ஆட்டத்துல இந்த கூத்து? சரி உனக்கு நாளைக்கு கத்து தரேன் நாளைக்கு.
ஏ அப்பா, நாங்க கத்துக்கலன்னா போகுது, இந்த கூத்து எங்களுக்கு வேணாம்.
ஏங்க ஆ வேணாங்களா? சரிங்க.
நாடகமா நாடகம் என்ன கூத்து என்னாக்கா இருட்டடி வீரி.
புடுகாசுரன். ஆமாம், that's all right. ஓகேங்க.
நாம் நடத்தக்கூடிய நாடகமோ?
அருமையான நாடகம்.
ஏ அப்பா, மறுபடியும் வேற நாடகம் சொல்லிடாதா.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
இந்த நாடகத்தையே நான் கண்ணாமொழியெல்லாம் வெளியே வந்துருச்சு எனக்கு.
சரி சரிங்க, சொல்ல மாட்டேன்.
ஆமா,
தலைவர் நிறைய ஆடு இருப்பார், அதனால தான் என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அவர்.
அதனாலதான் ஒரு பாத்து சிரிச்சுக்கிட்டு.
ஆமா.
அதாவது மகாபாரத்தில் ஒரு பிரிவாகிய அருந்தும் தடை பொருந்தும்.
அப்படி ஒரு பிரிவி பொருந்தும், அருந்தும் தலை பொருந்தும் என்னும்
என்ன அருந்தும் தடை பொருந்தும் என்னும் பப்ரவாகணன் சண்டை.
ஆமாங்க.
அருந்தும் தடை பொருந்தும் என்னும் பப்ரவாகணன் சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை இச்சபையினூடாக பெரியோருடைய முன்னணியிலே கோயில் தர்மகர்த்தா, இன்னும் கோயில் பூசாரி, இன்னும் ஊர் கவுண்டரு மற்றும் உண்டான பெரும் பெருத்தார்களாம் ஒன்றாக சேர்ந்து நமக்கு 35,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து சிறப்பான முறையிலே சாப்பாடு நல்ல ஏற்பாடு செய்து பெத்த பிள்ளை தன்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டால் எப்படி அன்பு ஆதரவு காட்டுவார்களோ அதே போல் அன்பு ஆதரவு காட்டக்கூடிய நமது பொதுமக்களாகிய உள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த அனைவர்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்
நாடகத்தை அப்படி முன்னணியிலே. ஆமாங்க ஆமாங்க. பூசாரி ஊர்கவுண்டர் ஒன்றாக சேர்ந்து 35,000 சம்பளத்தை கொடுத்து. ஆமாங்க, அருமையான சாப்பாடுங்க. அப்படி அப்படி சேர்ந்தே. ஆஹா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நண்பா, இந்த நாடகத்தை நான் வந்திருக்கும் சமயத்தில் நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன்?
எப்படிங்க இந்த நாடகத்திலே சமயத்திலே நீங்கள் யார்? நீங்கள் ஈரோட்டை சேர்ந்தவர்.
ஈரோட்டை சேர்ந்தவன்.
ஆமாங்க, இப்ப நீங்க தான் அதான் கேட்டீங்க.
ஆமா, ஈரோடு தான். எந்த நாட்டை சேர்ந்தவன், என்னுடைய பெயர் என்ன, என்னால் இந்த கதையில் என்ன ஆகப் போகிறது என்று உனக்கு தெரியுமா?
அட எந்த நாட்டை சேர்ந்தவன்? தாங்கள் பேர் எப்படி? என்ன நாகமாகிறது? சொன்னதானுங்க தெரியும். சோத்த திங்கிறவனுக்கு
நாங்க மட்டும்
இல்ல, நீங்களும் இட்லி தோசை ஆம்லெட் ஆபாயில் சப்பாத்தி பூரி புரோட்டா பொங்கல் தயிர் சாதம் லெமன் சாதம் குஸ்கா பிரியாணி இப்படி சாப்பிடுறீங்க.
கூத்து வாக்குலயே அவன் என்னென்ன கேட்கணுமோ அதெல்லாம் கேட்டுக்கிறான்.
இல்லைங்க, அப்படிப்பா உங்களுக்கு கேட்பேன்.
பவத்துக்கு என்ன திங்கிறோம்?
இல்லைங்க, அப்படிப்பா உங்களுக்கு கேட்பேன் சாமி. ஏங்க இந்த நாடகத்தில் நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்கள் யாரு? உங்களோட பேர் என்ன? எந்த நாடு? எந்த நகரம்? சொல்லுங்க.
சொல்லி வருகிறேன். அந்த குருநாடு குருகுலமா புத்தி மக்கள் ஐவராம் என் மந்திரிமார் அந்த புகழ் படைத்த.
அப்படி அப்படிங்களா?
ஏய் ஏய்
மந்திரிமார்களே,
சாமி கடவுளே,
என்னுடைய பெயரானது குருநாடு குருகுலம்.
தாங்களை பெயர் எப்படிங்க? குருநாடு குருகுலம் பிறந்தவராகிய
அந்த குருகுலத்திலே பிறந்தவராகிய என்னுடைய பெயரோ தாரா புகழ் படைத்த தருமராஜர் என்று தெரியும்.
அடடா, தர்மபுத்திர மன்னனுக்கே, தர்மபுத்திர மன்னனுக்கே, தர்மபுத்திர மன்னனுக்கே, இந்த கோமாளிக்கே. நல்ல சாவு சாப்பியா நீ எல்லாம்?
சத்தியமா புழு பிடிச்சுதான் சாவேன்.
ஏங்க தாங்கள பேர் தர்மபுத்திர மன்னன். அப்படி இருந்து விட்டாலும் ஏங்க உங்களை பெற்றெடுத்த அப்பா அம்மா யாருங்க?
நண்பா, இந்த தர்மபுத்திர மகாராஜனாக இருந்தாலும் ஐவரிலே ஒருவன், ஐவருக்கு முன் பிறந்தவன்.
சரி, ஒருவர் முன் பிறந்தவர்
என்னுடைய பெயர் தர்மராஜனாக இருந்தாலும் என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தசமிகள் நாடி அங்கத்திலே சுமந்து என்னை ஈண்டெடுத்த என் தாய் யார் என்று உனக்கு தெரியுமா?
இருந்து விட்டாலும் 10 மாதம் 300 நாள் நாடு சுமதி யாருங்க?
அப்படியா?
ஆமாங்க, அப்படி சொல்லுங்க.
சொல்லி வருகிறேன். அட 10 மாதம் தான் சுமந்து
ஏய், கோயில போய் படுத்துங்க, கோயில போய் தூங்கு.
தாயாரோ குந்தி தேவி மந்திரிமாரே,
அங்கே போய் இல்லை, இந்த கோயிலில் கூட போய்ப்பா. அடுத்த வாரம் வியாழக்கிழமை இங்கே பள்ளியில் கட்டில் பார்த்தேன்.
தாயாரோ குந்தி தேவி தந்தையாரோ பாண்டுராஜா.
என்ன குடும்பம் தெரியல. ஃபஸ்ட்டு மாரப்பஞ்சத்துன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் இன்னைக்கு தான் ஏதோ தெரில, வேறு செட்டு மாவட்டஞ்சட்டுக்கு வேறு பக்கம் தான் வேறு செட்டு அப்படின்னாங்க.
பாண்டுராஜா நீண்டெடுத்த
அது எந்த செட்டுன்னு தெரியல. ஆனால் மாவட்டஞ்சட்டா இல்லை வேறுன்னு தெரியல.
பாண்டவர்கள் 5 பேரு
ஆனால் ரெகுலராக அதுதான் ஆடுறாங்க. மாரப்பஞ்சட்டு தான். மாதம் வந்துருச்சுன்னா தெரியாம அதான் ஆமாம், ஒரு இதாகிடுச்சுன்னு தெரியல. அந்த வீடியோ பிளாக் பண்ணியிருக்கேன், யாரும் பார்க்க முடியாது.
பன்னிரண்டை பெற்றெடுத்தார்.
ஆனால் அந்த வீடியோ சும்மா ஒரு நைட்டில் 1000 பேர் கழிச்சாங்க.
தங்கள் ஐவரிலே முன்பிறந்தான் அழகுள்ள தர்மராஜன் பத்து
எப்படிங்க நம்மளது அருமை நண்பராகப்பட்ட சில்லி கடைக்காரருங்க.
என்ன கள்ளுக்கடையிலே வாசம் புரிஞ்ச என்ன சிக்கன் மட்டன் சென்று வைத்திருக்கக்கூடிய அருமை தங்கமாகிய என்ன பேரு?
ஆ ஆமா ஆ ஆமாங்க ஆமா ஆமாங்க. நம்ம பேருனா சத்திங்களா?
சத்யா.
சத்தி தானே? ஆ சத்தி தாங்க.
இல்ல கல் எடுத்து அடிச்சிருப்பாரு. அதான்
அங்க குடுத்து
ஏய் ஏய்
என்னயாயா
அங்க கொடுத்து காசை
காசு
அடிக்காம இருந்தனே இது வச்சு யாரும் குவார்டர் வாங்கி தருவோம் காலையில.
கொண்ட கோட்டை நான் குடிக்க மாட்டோம், குடிக்க மாட்டோம், அதுவுமே குடிக்க மாட்டோம்.
ஆ பீரு அதுவும் குடிக்க மாட்டியா? சரி.
நண்பா
ஆயா பேருங்க, பேர் குஞ்சாயிங்க.
என்ன பேருக்காயா?
ஆயா பேர் என்னய்யா?
ஆராய்
மக்களை எடுக்கும் கை, மக்களை ஆதரிக்கும் கை.
என்ன ஆயே?
ஆராய்
அப்படி அம்மா பேர் வீராயி.
ஏய்
வீராயி ஆராய
டேய் நல்லா காது கொடுத்துக்க.
ஆராய் ஆராயி.
ஏ காது கொடுத்து கேட்டு வா.
இப்பதான் கண்டுபிடிச்சிருங்க. அந்த அம்மா பேர் முக்காடு முனி அம்மா. வேற முக்காடு போட்டிருக்கு தெரியலையா? அதுதான் ஆயா. எப்படி எங்க அப்பா அம்மா யாருங்க?
குருநாடு குருகுலம், அந்த குருகுலத்திலே பிறந்தவராகிய பாண்டபுத்திர மகாராஜனுக்கும் குந்தி மந்தாரிக்கும் நாங்கள் பிறந்தவர்கள் எத்தனை பேர்?
பிறந்தவராகிய சரி. எத்தனை பேருங்க?
5 பேர் பிறந்தோம்.
யார் யாருங்க?
யார் யார் என்றால் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐவராஜார்கள் நாங்கள் பிறந்தோம்.
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் தாங்கள் பிறந்தீர்கள்.
ஆமாம்.
சரிங்க.
எங்களுக்கு என்று ஒரே ஒரு தங்கை, அள்ளி செல்லமாக, கண்ணுக்கு கண்ணாக, கானகத்து வண்டாக எங்களுக்கு கூட பிறந்தவள், கூட்டுப்பால் உண்டவள், சேர பிறந்தவள், சேர்த்துப்பால் உண்டவள்.
யாருங்க? கண்ணாக, வண்டாக பிறந்தவள், உண்டவன்.
என்னுடைய தங்கை பெயரோ சங்குமதி என்று சொல்லக்கூடியவள்.
ஆஹா, தங்கச்சி பேர் சங்குமதி.
ஆமா. இப்படி நாங்கள் 6 பேர்களாக பிறந்தாலும் நண்பா, என் தந்தையார் பாண்டபுத்திர மகாராஜனோடு பிறந்தவர்கள் அண்ணன் தம்பிமார்கள் 3 பேர்.
பிரிந்திருந்தாலும் ஏங்க யார் யாருங்க?
முன்பதாக பிறந்தவர் திருதராட்டி மன்னன், இரண்டாவதாக பிறந்தவர் பாண்டுபுத்திர மகாராஜன், மூன்றாவதாக பிறந்தவன் விதுர மகாராஜன்.
திருதராட்டிய மன்னன், பாண்டிபுத்திர மகாராஜன், விதுர மகாராஜன்.
இந்த 3 பேர்த்துல அண்ணன் தம்பி 3 பேர்த்துல 2 பேர்த்து கல்யாணம் ஆயிடுச்சு.
யார் யாருங்க?
யாரு? திருதராட்டிய மன்னனுக்கும் பாண்டுபுத்திர மகாராஜனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி, திருமணமாகி விட்டது.
ஆமா. ஆனால் விதுர மகாராஜனுக்கு கல்யாணமே வேண்டாம் என்பதற்காக பிரம்மச்சாரி ஆகிவிட்டார்.
சரி, அடடா, கட்ட பிரம்மச்சாரியா
ஆமாம், அப்படியாக இருந்தாலும் தன்பா திருதராட்டிய மன்னனுக்கும் காந்தாரிக்கு எத்தனை பேர் பிறந்தார்கள்?
இருந்து விட்டாலும் எப்படிங்க? எத்தனை பேருங்க?
100 பேர் பிறந்தார்கள்.
அட்டங்கப்பா 100 பேரு.
ஆமா, பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் குந்தி மந்தாரிக்கும் 5 பேர்கள் நாங்கள் பிறந்தோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. 5 பேர் பிறந்தீங்க.
ஆமாம், 105 பேர்களும் சின்னம் சிறு வயதிலே, சிறிய வயதிலே, 5 வயதிலே அண்ணன் தம்பி, 10 வயதிலே பங்காளிகள், 15 வயதிலே நண்பா நாங்கள் பகையாளியாக மாறிவிட்டோம்.
ம். சரி. அண்ணன் தம்பிகள், பங்காளிகள்.
எதற்காக?
என்ன காரணங்க?
இந்த நாடு நகரத்திற்காக, சொத்து சுகத்திற்காக.
சரி.
பாண்டவர்களுக்கு பகுதி நாடும் கௌரவர்களுக்கு பகுதி நாட்டை குரு பெரியோர்கள் நாட்டை பிரித்து கொடுத்தார்கள்.
பகுதி நாடு, பகுதி நாட்டை. சரி.
அதிலே கெட்டெண்ணம் வைத்தான் துரியோதனன்.
துரியோதனன் பாதி நாடு,
5 பேத்துக்கு பாதி நாடு, துரியோதனன் பாண்ட, அதாவது 100 பேத்துக்கு பாதி நாடா அப்படி என்ற ஒரு கெட்ட எண்ணத்தை வைத்து இந்த நாடு நகரம் சொத்து சுகம் சீம பூமி வண்டி வந்தாரம் அனைத்துமே பிடித்துக் கொண்டு பாண்டவர்களாகிய எங்களை வனவாசம் ஓட்டி வைத்தான்.
பகுதி நாடா வைத்தி. சரி. வனவாசம், வனவாசம்.
ஆமாம், அப்படி நாங்கள் வனவாசம் சென்று 12 வருடம் காடு வனவாசம், ஓராண்டு ஐக்காத வாசம் திரிந்து வந்தால் நாடு தருவேன் என்று சொன்னான்.
சரிங்க. சரி. வந்தால். சரி.
அதன் பிரகாரமாக 13 கழித்து வந்தோம்.
வந்தீங்க.
நாடு கொடுத்தானா?
கொடுத்தார்களா?
கொடுக்கவே இல்லை.
ஆடாடாடா.
பாரத போர்க்களத்தை உருவாக்கினோம்.
உருவாக்கினோம்
18 நாள் சண்டையிலே பாண்டவர்களா கௌரவர்களா என்று பார்க்கலாம் என்பதற்காக சண்டையை ஆரம்பம் செய்து ஆண்டவனுடைய அனுகிரகத்தால், அந்த அரிபரந்தாமன் கோபால கண்ணனுடைய அனுகிரகத்தால் 18 நாள் சண்டையிலே பாண்டவர்களுக்கே வெற்றி மேல் வெற்றி.
சண்டைகளை. சரி. செய்து. சரிங்க. அனுகிரகத்தால் வெற்றி வெற்றி.
அப்படி பாண்டவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து இந்த தருமராகிய நான் இந்த டெல்லி என்னும் அஸ்தாபுரத்தை முடிச்சூட்டு விழா செய்து நண்பா என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியவில்லை.
கிடைத்து. சரிங்க. செய்து. எப்படி செய்வது? சரிங்க.
ஏனென்றால் இது நாள் வரைக்கும் இத்தனை வருட காலமாக வனவாசம் தெரியும் போது கூட இருந்த ஒரு சந்தோஷம், இந்த நாட்டை நான் பட்டாபிஷேகம் செய்த நாள் முதல் இது நாள் வரைக்கும் என் மனமானது மிகவும் சஞ்சலம் அடைந்து விட்டதா, சஞ்சலம் அடைந்து விட்டது.
காலமாக. சரிங்க. ஏன் என்ன காரணங்க?
இந்த விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் என்றால் உன்னிடம் சொல்லக்கூடாது.
சரி சரிங்க சரிங்க.
அதனாலே என் மனமானது சற்று வேதனையாக இருக்கிறது.
வேதனையாக இருக்கிறது.
இந்த வேதனையை யாரிடம் சொல்வது?
நம்ம பொண்டாட்டிக்கிட்ட தாங்க சொல்லணும்.
எனது மனைவியாகிய பத்னி திரௌபதா பாஞ்சாலி இருக்கின்றாள்.
ஆமாங்க. சரி.
யாரு?
பாஞ்சாலி, பாஞ்சாலி.
ஐவருக்கு தேவியாகிய அருங்கலி திரௌபதா பாஞ்சாலி இருக்கின்றாள்.
சரி.
அன்னவரை அழைத்து வா, அவளிடம் என் கதைகளை பற்றி சொல்ல வேண்டும்.
ஆகட்டும், உத்தரவுங்க.
சீக்கிரமாக சென்று வா.
ஓ அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
பாப்பா
அண்ணா
ஒப்பனு ஓடி பண்ணு ஓரமா போடி.
அப்ப மாப்பிள்ளைய ஓஹோ நானா
அடி அடியா பொம்பளையே. ஏ என்னடா
யாருக்கு நம்ம முதல் பதமல்ல ஒரு நாளும் நான் வரவே. ஓ அண்ணா,
பாப்பா
நம்ம முதல் பதமல்ல ஒரு நாளும் நான் வரவே. கோமாளி அண்ணா,
பாப்பா
நம்ம முதல் பதம். ஐயா, கெட்டவர்க்கு கலமேதையா.
சளி பிடிச்சு விட ஒதுங்கி போப்பாட்ட ஆளு பக்கமே பாருங்கடா. வாய கூதியாட்ட வச்சுக்கிட்டு.
பட்டியாடு மேய்த்த பையா பரலுங்க பையா மரே அடி மேய்த்தவரே.
என்னடி பண்ற?
ஓ அத்தா
பாப்பா
ஐயா கோகுலத்தில் வாழ்ந்த கண்ணனா உன்னையாடு வைத்தவரே கோகுலத்தில் வாழ்ந்த கண்ணா கண்ணா உந்தன் பதாடுக அடியே செங்கமலா
உங்க மாமா கூட படுத்துருக்காங்க உங்க பாரு.
ஐயா பரலந்த பய கண்ணா அடியே அப்பா அடியாடு வைத்த பையா பரலந்த பையா மரே ஆ தத்தாடி வருவா.
சரியா சரியா பாத்து. அடா மாமா, கமான் கமான் கமான்.